கோழிக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. மார்கழி மாசம்னு கல்யாணம் வேற வைக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப சோத்துக்கு என்ன பண்றது?
என்னம்மா பவனம்மா, சந்தையில இருந்து கோழியும் கையுமா அட்டகாசமா வர, பட்டாளத்துல இருந்த புருஷன் வந்துட்டானா?
அட நீங்க ஒண்ணு, என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு. மந்திரிச்சு கேட்டதுல கோழிக்கறியும் சோறும் ஆக்கி போட்டா தின்னுட்டு போயிறேன்னு பேய் சொல்லிச்சு. அதனால தான் வாங்கிட்டு போறேன்.
அசைவ பேய் போல இருக்கு.
பேய் பிடிச்சா கோழி கறியெல்லாம் ஆக்கி போடுவாங்களா? ஏண்டா உனக்கு பேப்பர் வேறயா? இந்தாடா வாங்கிக்க. டேய் இந்தாடா தவிடு தலையா. டேய் ஊருக்குள்ள யாரா வாங்கடா, எல்லா பையனும் வாங்கடா. டேய் டேய் உங்களுக்கு என்ன அடிக்க வேண்டியா இருக்கு? என் தாத்தா உனக்கு கண்ணாடி வேணுமா? ஓடச்சிட்டேன்.
கண்ணாடி கண்ணு தெரியலடா, கண்ணு.
ஏய் ரொட்டி தலையா. ஐயா இது என்ன?
அடி அழுகிறேன்.
இப்ப என்ன செய்யற? ஏய் சரி.
அடிக்காத, நான் ரெண்டுமே செஞ்சிடறேன்.
எங்க ஆளு? சரி.
அண்டா முடுங்கி என்னாச்சு உனக்கு?
யாரா நான் தாண்டா மினிமா வந்திருக்கேன் கோழி தலையா.
மினிமாடா?
அதான்டா முடியுமா?
எந்த முனிமா?
எந்த முனியமாவா? 6 மாசத்துக்கு முன்னாடி புளிய மரத்துல தூக்கு போட்டு தொங்குனானே மன்னார் சாமி பொண்டாட்டி அவதான்டா.
அப்படியா? தூக்கு போட்டுக்கிட்டவளா?
ஆமா.
அப்ப தொல்லதான் கொடுப்பா.
பசி, ரத்த பசி.
என்ன பசி? ஐயோ,
இந்த ஊர்ல ஒரு பையனை விட மாட்டேன். அவனை புடிச்சு அடிச்சு இவ வகுத்த கிழிச்சு உடலை தூக்கி மாலையா போட்டுக்கிற போறான்டா.
எனக்கு குடலே கிடையாது.
எலும்பு இருக்கடா.
எதையும் விட மாட்டியா?
சாந்தி இல்ல சாந்தி.
முனிமா. ஓ அந்த சாத்தியா
முனியம்மா, எங்களை ஒண்ணு செஞ்சிடாதம்மா. நீ எது கேட்டாலும் நாங்க செய்யறோம்மா.
செய்வீங்களடா?
சத்தியமா செய்யறோம். ஆடு வேணுமா கோழி வேணுமா?
ஏண்டா தனித்தனியா பிரிக்கிறீங்க? முனியாண்டி விலாசுக்கு போய் மொத்தமா அள்ளிட்டு வாங்கடா. முனியம்மாவுக்கு பிடிச்சது முனியாண்டி விலாஸ் கவிச்சிகள். டிங் டிங் டிங்.
என்ன ரேடியோ விளம்பரம் மாதிரி?
உணர்ச்சி வசப்பட்டேன். கொண்டுட்டு வாங்கடா.
அம்மா தாயே முனியம்மா, எங்களை ஒண்ணும் பண்ணிடாத. முனியம்மா செத்தது செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையே என் பொண்டாட்டி கையால நல பாகத்தி செஞ்சு கொண்டாந்துறேன்.
சொல்லாத. நீ கோழிய புடி, நீ ஆட்ட புடி,
கோழி
நானு வழுக்குமே.
முட்டைய புடி, பரவாயில்ல.
பாயே கரையேறி போயிடமா. பூவாயே பொன்னாயே படையிலும் தான் போட்டாச்சு. முனியம்மா,
நிறுத்துறா.
சாமி வந்தா உடுக்க அடிக்கணுங்க.
பெரிய உடுக்க வித்துவாடு. உனக்கு என்ன கலைமாமணி பட்டமாடா உடுக்க போறாங்க? முனியம்மா சொல்லிட்டாடா மட்டனை சாப்பிட்டு மலையேற போறோம்னு.
முனியம்மா சீக்கிரம் மலை ஏறுமா, கவிச்சு வாடைக்கு வேற ஆவி கிராஸ் ஆயிடுமா.
ஐயோ அண்டா முழுங்கி நீ கொடுத்து வச்ச வேண்டா.
அண்டா முழுங்கியா? அப்ப நீ முனிமா இல்லையா?
நான் முனியமா தான்டா. முனியம்மா ஆவியா இருக்காளே, அண்டா முழுங்கி வாயால தானே சாப்பிடணும். அத கொடுத்து வச்சவன்னு சொன்னடா.
ஆறிற போகுது. என் பொண்டாட்டி மசாலா எல்லாம் போட்டு பக்குவமா பண்ணி வச்சிருக்கா. எனக்கு தான் கொடுத்து வைக்கல, நீங்க அனுபவிங்க.
மப்பு முடிக்காத தள்ளு.
என்ன இது, பூசாரியா இந்த ஆட்டம் ஆடிட்டு வர்றாரு? ஆவி சேட்டையா?
நான் அப்பாவே சொல்லல, ஆவி கிராஸ் ஆகும்.
ஆயிடுச்சே.
பக்தனை எப்படி ஆவி பிடிக்கும்? நான் ஆத்தாடா.
ஆத்தாவா? பார்த்தா அப்படி தெரியலையே.
பார்த்தா அப்படி தெரியலையா? நான் ஆத்தாடா.
ஐயா, ஆத்தாதான்.
எல்ல தெய்வம் புண்டக்கண்ணி ஆத்தா இருக்கும் போது எந்த முனியம்மாடா ஊருக்குள்ள நுழைய முடியும்?
நுழைஞ்சிட்டாளே ஆத்தா. அண்டா முழுங்கிய மேல வந்து எங்களை எல்லாம் அடிச்சு புட்டாளே ஆத்தா.
ஆத்தா எங்களை அடிச்சு துவைச்சு காய போட்டுட்டான்.
அதனாலதான் ஆத்தாவுக்கு ஆத்திரம் வந்து கையில சாட்டியோட வந்திருக்கேன். பிச்சு விடுவேன் பிச்சு.
ஐயா, ஆத்தா ஆத்தா, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் முனியமா இல்ல, அண்டா முழுங்கிதான். ஆடு கோழிக்கு ஆசைப்பட்டு இப்படி போய் சொல்லிட்டேன். உடனே உனக்கு பாதி தரேன்.
இனிமே போய் சொல்லுவியா?
ஐயோ, போச்சு.
போய் சொல்லுவியா?
ஐயோ அட பாவி, போய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டானே. நல்ல வேளை ஆத்தா வந்து கண்டுபிடிச்சா.
இல்லைன்னா எல்லாத்தையும் தின்னு இருப்பான்.
ஆத்தா உன் சக்தியே சக்தி. கும்பிடுனாத்தா.
டேய் போத நிறுத்துறா. நான் ஒண்ணும் ஆத்தா இல்ல, பூசாரி தான். அவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு அவன் வாயாலே ஒத்துக்க வைக்கத்தான் சாமி வந்த மாதிரி ஆடின.
அப்படி ஆத்தா?
ஆமாண்டா, மனுஷனால முடியாத காரியத்தை தீர்த்து வைக்கத்தான் ஆத்தா வருவா. மித்த நேரத்துல நாம தான் தீர்த்துக்கணும். இனிமேலாவது ஏமாறாம புத்தால்தனமா போச்சுங்க. நான் வர்றேன்.
ஐயோ, இந்த ஆளு புதையல் ரகசியத்தை சொல்லி என் நிம்மதியே கெடுத்து விட்டானே. ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லக்கூடாதா? 5 நாள் யார்ட்டையாவது சொல்லலைன்னா மண்டை வெடிச்சிரும். சொன்னா கல்யாணம் நடக்காது.
ஏன் இப்படி திருட்டு மொழி முழிக்கிறான்?
என்ன இந்த ரொட்டி தலையை நம்மளே பாக்குறான்? புதையல் ரகசியம் தெரிஞ்சு போச்சா? ஐயோ, கண்ணுக்குட்டி மாதிரி சிரிக்கிறான். இவனுக்கு தெரிஞ்சு போச்சா?
அண்டா முழுங்கி எப்படி இருக்கிற?
ஆகாரம் எல்லாம் முடிஞ்சுதா? சௌரியங்கள்லாம் எப்படி?
நான் என்ன இழிச்சவனா? இப்படி பேச்சு கொடுத்தா புதையல் ரகசியத்தை சொல்லிடுவனா?
புதையலாம்.
அமுக்கியா அவன
உண்மையை சொல்லு, புதையல் எங்க இருக்கு?
சொல்லுடா.
சொல்ல மாட்டேன், எனக்கு பொண்ணு கிடைக்காது.
இது என்ன பாத்தியா? கோணி ஊசி நகை கண்ணுல குத்துனா நாக்கு தானா உண்மையை சொல்லுவோம். இப்ப குத்த போற. என்ன அது ஊசில குத்துனா சிரிக்கிற?
நீ எதுல ஊத்துனாலும் சொல்ல மாட்டேனே, எனக்கு பொண்ணு கிடைக்காதே.
என்ன தெரியுமா? நெருப்பு. உருளைக்கிழங்கு சுடுற மாதிரி மூஞ்சிய. யோ வசூலு, என்னய்யா சிரிக்கிறான்?
யோ சௌரி, இவங்கிட்ட இருந்து எப்படி உண்மை வரவழைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
வா, தெரிஞ்சு போச்சா?
இத பாத்தியா?
சோறு.
இத பாத்தியா?
மீனு.
சோறு சோறு சொல்லு.
மீனு. மீனு.
சொல்லிடுறேன். ஊருக்கு மேற்கால மூளை வைக்கல பனைமரத்துக்கு அடியில இருக்க.
அல்ல வெட்டு வெட்டியா புதையல் வருது.
வெட்டையா?
வெட்டு பானை பானையா பானை.
புதையல் பானை.
எடு.
அள்ளு அள்ளு.
எல்லாமே எனக்கு தான்.
யோ, பேச்சு மாறாதயா. ஆளுக்கு பாதி பாதி.
பானையிலும் பாதி.
குடு.
தங்கம் தங்கம்.
தண்ணியா இருக்கு.
ஐயோ, சாராய பானையா.
கள்ள சாராயா.
போலீஸ்.
ஏயா போலீஸ்க்கு தெரியாம கள்ளச்சாராயமா காய்ச்சறீங்க?
இல்லைங்க இல்லைங்க.
அண்டா முழுகி சொன்னாங்க இங்க புதையல் இருக்குதுன்னு.
தோண்டி பார்த்தா சாராய பானைங்க.
ஆமாங்க.
அதே அண்டா முழுங்கிதான் நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சறீங்க.
ஐயோ
ஐயா, மாட்டிக்கிட்டீங்களா? மாட்டிக்கிட்டீங்களா?
அண்டா அடிக்கிறாங்க சொல்ல ஐயா.
நான் குண்டாவில் அடிச்சாலும் சொல்ல மாட்டேன்.
என்னையாவது காப்பாத்த கூடாதா?
ஏயா, உப்பு இல்லாத மீன் குழம்பா கொடுத்த, அவங்க கன்னியாகுமரி கருவாட்டு குழம்பு கொடுத்தாங்க, அதை காட்டி கொடுத்து விட்டேன்.
ஐயோ, என் பொண்டாட்டி உப்பு போடல எனக்கு இந்த தண்டனையா?
பொண்டாட்டி எடுத்துட்டு போ.
ஐயா, சாராயம் நாங்க காய்ச்சல ஐயா.
எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து சொல்லியா. நடையா.
என் செருப்பு.
அடிக்காதீங்க.
அண்டா முழுகி உனக்கு அவார்டு உண்டு.
ஐயா, மாமா, அவார்டுனா அல்வாவா?
ஜிலேபி.
ஐயா, திங்கலாமே.
திங்கிறதுல அடே, அது தங்கம்டா.
தங்கம் எதுக்கு மாமா? ஒரு அண்டா பிரியாணி வாங்கி கொடுத்துருங்க மாமா.
அடாடாடாடா. அடே, நான் ஏதோ ஒரு பொய்ய சொன்னேன், உனக்கு அது அவார்டு வரைக்கும் வந்துடுச்சு. நீ திறமைசாலியே இல்லையோ, அதிர்ஷ்டசாலி. ஆகையினால என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்டா.
சால்னா மாமா.
சாப்பாட்டுராமா.
தாயி பூவாயி பூ போல பொன்னான கருப்பாயி. அஞ்சல.
யோ, இன்னும் எத்தனை நாளைக்கு ஐயா நம்ம இப்படியே இருக்கிறது? சீக்கிரமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியா. இப்பவே 3 மாசம் ஆச்சு.
அடி பாவி, மடியில படுத்ததுக்கே 3 மாசமா?
அட அது இல்லையா, நம்ம காதலிக்க ஆரம்பிச்சு 3 மாசம் ஆச்சுங்கிறது சொன்னேன்.
அதான பார்த்தேன். ஏதா இருந்தாலும் விவரமா சொல்லுமா, நான் ஒரு விளக்கெண்ண மாதிரி.
மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. யோ, நீ வந்து எங்க அப்பா கிட்ட 4 பேரை கூட்டிட்டு வந்து என்ன பொண்ணு கேளியா.
யாரு கொப்பனா? ஏற்கனவே சால்னா கடை வச்சிருக்கான், என்னை கொத்தி குருமா வச்சுட்டான்னா.
அப்புறம் ஏன் என்ன காதலிச்ச?
அடிக்கடி சாப்பாடு கிடைக்குமே.
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு. அப்படி சாப்பிட்டு என்னதாயா பண்ண போற?
ஆனலக போட்டியில கலந்துக்கிற போறேன்.
அஞ்சு
பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
அது இல்லையா, அவர்தான் எங்க அப்பா.
அவர் தான் கொப்பவா? இப்ப என்ன பண்றது?
ஆமா, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
என்ன தோலை உரிச்சிருவானே. என்ன
ஐடியா, இங்க வாயா. இந்தா, இதுல பூந்துக்க, மறைஞ்சுக்க, மூச்சு விடாத.
கோழி கத்தவா குஞ்சு கத்தவா?
அஞ்சல, உனக்கு கறி குழம்பு கொண்டாந்துருக்கேன். என்னம்மா முத்தத்துல கோழியை கவுத்தி வச்சிருக்க?
அது வந்துப்பா, நாளைக்கு விக்க போற கோழின்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, வெளியே கவுத்துனா கண்ட நாய கவிட்டு போயிடும்.
ஆமா ஆமா.
என்னம்மா அங்க இருந்த கூட இங்க வந்துருச்சு?
விக்கிற கோழியாச்சே, அதனால பாசத்துல அங்கேயும் இங்கேயும் அலையுது.
ஆமா, பாசம்னா அலைஞ்சு ஆகணுமே. ஆமா, கறி குழம்பு தட்டு எங்க வச்சேன்?
வந்துப்பா, நீங்க கொண்டு வரும்போது இப்படிதாப்பா இருந்தது. நீங்க போதையில உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
கொஞ்சம் தானே குடிச்சேன், அதுக்கே தட்டு தடுமாறுதா? லோக்கலே இப்படித்தான். என்னம்மா கோழிக்கு விக்குது?
அது வந்துப்பா விக்கிற கோழியாச்சா, அதனாலதான் விக்குது.
ஏமா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி இருக்கா?
எதுக்குப்பா கேக்குறீங்க?
அத கொண்டுட்டு வந்து அதுல அமைக்க கொன்னுடுவோம்.
ஐயா வெடி தண்ணி ஊத்திராதீங்க, செத்து போயிருவேன்.
என்ன கோழி பேசுது?
நான் ஐயா ஊத்திராதீங்க ஊத்திராதீங்க.
ஏ அண்டா முழுங்கி, நீ எப்படிடா கூடக்குள்ள நுழைஞ்ச?
கூடைக்குள்ள என்ன, உங்க பொண்ணு மனசுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன்.
ஆஹா, என் பொண்ணுக்கு அவ்வளவு பெரிய மனசா? என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண நீ காதலிப்ப?
உடம்பு இருக்கே,
உடம்பு இருந்தா போருமா, திறமை வேணாமா?
ஒரு ஆண்டா சோறு வைங்க, சாப்பிட்டு காமிக்கிறேன். நான் உங்க பொண்ணை காப்பாத்த மாட்டேனா?
நீ என் பொண்ணை காப்பாத்துறது இருக்கட்டும், முதல்ல நான் சொல்ற ரகசியத்தை உன்னால காப்பாத்த முடியுமா?
பெரிய தங்கமலை ரகசியம் சொல்லுங்க.
ஊருக்கு மேற்கால மூல வாய்க்காலுக்கு பக்கத்துல பனைமரத்துக்கு அடியில ஒரு புதையல் இருக்கு.
புதையலா? அதை எடுத்தா ரொம்ப நாளைக்கு சாப்பிடலாமே.
நீ அதை எடுக்கவும் கூடாது, அதை பத்தி 5 நாளைக்கு வெளியே சொல்லவும் கூடாது. உன்னால முடியுமா?
5 நாளா? ஒரு நாள் வச்சிட கூடாதா?
No, 5 days.
யோ, நம்ம கல்யாணமே உன் வாயில தாயா இருக்கு, அனாவசியமா திறந்துறாத.
திறக்க மாட்டேன், முடியாது.
இதை விட்டு எத்தனை வேண்டாம் புடுங்கி.
ஐயா விடுங்க. ஐயா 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 ஐயா. அட பாவிங்களா, இன்னும் சரியா சாப்பிடலையா? அதுக்கெல்லாம் ஏயா தள்ளீங்க?
சரியா சாப்பிடலையா? அண்டா புடுங்கி உன்னை அடிச்சா கொன்னுடுவேன். என்னையா அநியாயம் இது? 21 வடை, 31 இட்லி, 10ம் 10வதுக்கு பொங்கல் கிச்சடி, அது தொட்டுக்க பச்சடி வேற.
முக்காடு போட்டுக்கிட்டு முத பந்தியில இருந்து 3வது பந்தி வரைக்கும் மேய்ஞ்சுக்கிட்டு இருந்தா மத்தவங்க மேய வேணாம்.
என் பொண்டாட்டி சாப்பிடலையா?
அட சௌரி, இலையாவது விட்டு வைப்பான்னு பார்த்தா வெத்தலை மாதிரி அதையும் மடிச்சு வாயில போட்டுட்டாயா. வயிறா இது தார்பி பாய்க்கு தலை வச்ச மாதிரி.
என்ன பத்தி எது வேணாலும் பேசு, என் வகுத்தை பத்தி பேசுன காலை புடிச்சு கரல கட்ட சுத்துற மாதிரி சுத்தி அடிச்சு விடுவேன்.
ஐயோ, இவன் செஞ்சாலும் செய்வாயா?
என்ன அவன் தொந்திய பத்தி பேசிக்கிட்டு நாம அடுத்த பந்தியை கவனிக்க வேண்டாம்.
ஆமா ஆமா, ஆக.
போடா வெளிய.
ஐயா, இவ்வளவு பெரிய கிளாஸ்ல ஒரே ஒரு கிளாஸ் பாயாசம் கொடுங்க ஐயா.
கிளாஸ்லயா? உனக்கா? விட்டா அண்டாவோட தலைய விட்டு அப்படியே உறிஞ்சிருவியே நீர் யானை.
என்னடா முறைக்கிற? வெண்ணெய் எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன். போடா வெளிய.